Hi guys, this is Yuvraj and welcome back to my YouTube channel. So இங்கே பின்னாடி பாருங்களேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். தெரியுதா? ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சேட் அண்ட் டிப்ரெஷன் இருக்குன்னா, ஸோ கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கால் ஆஃப் டியூட்டி கேம் வந்து ப்ளே பண்ணிட்டுருக்கேன். எனக்கு இது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஒரே நிமிஷம் இந்த ஒரு சீன் பாருங்கள். சரிங்க, நான் காட்டலாங்கிறமோ இப்போ தான் லோட் ஆகிட்டு இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச கேம்ஸ் நிறையா இருக்குது. அதில் கால் ஆஃப் டியூட்டியும் ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Severance the Blade of Darkness நான் ப்ளே பண்ணி பார்த்தேன். அது என்னாச்சு அப்படின்னா லோட் ஆக மாட்டேங்குது விண்டோஸ் 11இல். ஆமாம், விண்டோஸ் 11 லோட் ஆக மாட்டேங்குது. அதையுமே வந்து யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஒரே நிமிஷம் இங்கே பாருங்க, லோட் ஃபுல்லாக போகுது. ஒரே நிமிஷம் காட்டுறேன் பாருங்களே. சி நாட்டை வரும். ஆக்சுவலி எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்க, இருந்தாலும் இந்த வெளிச்சம் வந்து படுது. பின்னாடி அது தெரியுதுல்ல, அது வந்து எங்கள் கிச்சன் சேனல் சவுண்டு கேட்குது. ஆஹா, வந்துட்டாங்களாட்ட தெரியுது. ஆக்சுவலி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அந்த ஒரு கட் சீனாட்ட வரும், அது உங்களுக்கு காட்டல அப்படின்ட்டு. பாருங்களே எப்படி சூப்பராக இருக்கா. நம்மால் எதையோ பிடிச்சிட்டு போயிட்டுருக்கான். அண்ட் இப்போ என்னன்னா ஏதோ கடல் மாதிரி இருக்கிற இடத்துக்குள்ளே போகிறானுங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நின்றுக்கிட்டா கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? இப்படி தாங்க எனக்கு வந்து இந்த மாதிரி கேம்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப சேடாக டிப்ரெஷனாக ஒரு மாதிரி லோன்லியாக இருந்தேன் அப்படின்னா சங்கடப்படாமல் டிவிலையோ இல்லை லேப்டாப்லேயோ விளையாட ஆரம்பிச்சிட்டேன். நான் லேப்டாப் தெரியுதா? இங்கே இருக்குது. நான் மேலே கண்டு கீழே காமிச்சிக்கலாமோ? ஒரே நிமிஷம் பாருங்களே, தெரியுதா இடம் எப்படி இருக்குதுன்ட்டு? சுற்றி முற்றியும் கூட பார்த்துக்கலாம். பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்கானுங்க. நம்மால் கீழே என்னமோ பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான். இதோ கையில் வேறு வச்சுருக்கானா. என்ன மங்கலாகுது? ஓ காட், இடத்துக்கு வரப்போறானுங்கன்னு நினைக்கிறேன். நான் முதல்ல லேப்டாப்பை சார்ஜ் போட்டுக்கிறேன், மறந்துட்டேன். என்னடா ஐயோ வாய்ஸ் ஏதோ கரக் கரக்குன்னு ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டிவியில் லோட் ஆகிட்டு இருக்குது. இவ்வளோ நேரம் ஜாலியாக பேசினேன், வாய்ஸே மாறிடுச்சு பார்த்தீங்களா. வெயிட், ரெடி ஆயிடுவான்னு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். இப்படி நின்றுட்டுருக்கான். ஐயோ ஒரே நிமிஷம், லேப்டாப்லேயே வெளியே வந்துட்டான். என்ன பிரச்சனை உனக்கு தலைவா? ஒன்றும் இல்லை, இதை கழட்டிட்டு மாட்டலாம் நினைக்கிறேன். கழட்டியாச்சு அண்ட் மாட்டியாச்சு. லேப்டாப்பில் இப்படி ஏதோ வந்திருக்கு. டிவைஸ் என்ன வெளியே போயிட்டான்? அட பாவி, டேய் என்ன? PC was successfully connected. அப்பாடா, எப்படியோ வந்துட்டானுங்க. பார்த்துருப்பீங்க, நான் எந்த தப்புமே பண்ணல. ஜஸ்ட் என்னோடய லேப்டாப் சார்ஜரை கனெக்ட் பண்ணலான்னு பார்த்தேன். பின்னாடி ஏதோ எழுதி வந்திருக்கு. என்ன வந்திருக்கு உங்களுக்கு தெரியுதா? தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் நான் பார்க்குறேன். It appears that Modern Warfare 2 did not quit properly the last time. Do you want to run the game in safe mode? Yes கொடுக்கலாமா, நோ கொடுக்கலாமா? நோ கொடுக்கலாம், ஆனால் எஸ்ஸே கொடுக்கலாம். வந்துட்டான்ல வந்துட்டான்ல வந்துட்டான்ல. இதுதாங்க கேமு. ஸோ இதில் இந்த இடம் எனக்கு தேவைப்படுது. எங்கேயா? இர்றா இர்றா இர்றா. இது கொடுத்தேன். இதில் வந்து செலக்ட் மிஷன் கொடுத்துக்கலாம். ஆக்ட் 2 தான் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். இதில் ஈஸியாக இருக்கிறதே கொடுத்துக்கலாம்.
போய் வந்து கேம் விளாட்றேன். அண்ட் இந்த வீடியோ மூலமாக அவங்க எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்கி நைட் லைவ் வருவேன். லைவ் வந்து 9 to 9:15க்குள்ளே நம்ம கண்டிப்பாக வருவோம். லைவில் மீட் பண்ணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ண மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.